எனக்கு முன்னாடி வந்து ஆலோசனை பண்ண, என் கட்சிக்காக யார் பாடுபடுறா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆலோசனை பண்ணணும்.
கட்சியும் வேண்டாம், கொடியும் வேண்டாம்.
இந்த கட்சியில எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்ல, நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு.
அரியலூரில் விஜய் கட்சியின் மகளிர் அணி நிர்வாகிகள் ஏற்றிய கொடியை இறக்கி பேட்சுகளையும் கழற்றி வைத்ததால் பரபரப்பு.
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டோம். இந்த கட்சி இல்ல, கட்சி அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்கப்பா. அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க. அவ்வளவுதான்ப்பா. இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. விருப்பம் எல்லாம் விலகிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
கொடி என்ன மிஞ்சி யார்
லைஃப் ரெஸ்ட் பண்ண முடியாது.
விஜய் ரசிகருக்கு நீ என்னைக்கு வந்த? எனக்கு அது பதில் சொல்லு.
கட்சி அவங்க கட்சியில இருக்கிற விருப்பம் எல்லாம்
ஆரம்பத்துல நான் விஜய் ரசிகர்.
மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுறாரு. ஆனா வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்குள்ள மரியாதை ஒண்ணுமே செய்யல. என்னை ஃபர்ஸ்ட் வெளியில காமிக்கவே இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல.
கண்ணு முழிச்சு ஆள் வச்சுக்கிட்டு இவ கஷ்டப்படுவாளா? இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வாரம் ஒரு வாரம் பேச எல்லாமே தெரியுமா? ஒண்ணுமே எல்லாமே தெரியும். தெரிஞ்சு வச்சுதான்.